வணக்கம் என்றும் இளமையோடு வாழ திருமூலர் கூறிய எளிய வழி நம் உடலில் நோய் தோன்ற காரணம் என்னவெனில் உஷ்ணம் காற்று நீர் ஆகியவை தன்னளவிலிருந்து மிகுதல் அல்லது குறைவதால்தான் இதனாலேயே நோய் தோன்றுகிறது உஷ்ணத்தால் பித்த நோய்களும் காற்றினால் வாத நோய்களும் நீரால் கப நோய்களும் உண்டாகின்றன நமது தேகத்தை நீட்டித்து ஆயுளை விருத்தி செய்ய திருமூல சித்தர் எளிய வழியை கூறுகிறார் ஒருவனுடைய உடல் மனம் ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கு உண்டு என்று குறிப்பிடுகிறார் திருமூலர் கடுக்காய்க்கு அமுதம் என்றொரு பெயரும் உண்டு தேவர்கள் பார்க்கடலை கடைந்தபோது தோன்றிய அமிர்தத்திற்கு ஒப்பானது கடுக்காயாகும் பெற்ற தாயை விட கடுக்காயை படி மேலானது என்று கருதுகின்றனர் சித்தர்கள் கடுக்காய் வயிற்றில் உள்ள கழிவுகளையெல்லாம் வெளித்தள்ளி அவனுடைய பிறவி பயனை நீட்டித்து வருகிறது கடுக்காயின் சுவை துவர்ப்பாகும் நமது உடம்புக்கு அறு சுவைகளும் சரிவர தரப்பட வேண்டும் எச்சுவை குறைந்தாலும் கூடினாலும் நோய் வரும் நமது அன்றாட உணவில் துவர்ப்பின் ஆதிக்கம் மிக குறைவு துவர்ப்பு சுவையே இரத்தத்தை விருத்தி செய்வதாகும் ஆனால் உணவில் வாழைப்பூவை தவிர்த்து பிற உணவுப் பொருட்கள் துவர்ப்பு சுவை அற்றதாகும் பின் எப்படி இரத்த விருத்தியை பெறுவது நாம் அன்றாடம் நமது உணவில் கடுக்காயை சேர்த்து வந்தால் நமது உடம்புக்கு தேவையான துவர்ப்பை தேவையான அளவில் பெற்று வரலாம் கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும் கடுக்காயை வாங்கி உள்ளே இருக்கும் பருப்பை எடுத்துவிட்டு நன்கு தூளா தூளாக அரைத்து வைத்து கொள்ளவும் இதில் தினசரி ஒரு ஸ்பூன் அளவு இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வர நோயில்லாத நீடித்த வாழ்வை பெறலாம் கடுக்காய் பொடியும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது கடுக்காய் குணப்படுத்தும் நோய்கள் கண் பார்வை கோளாறுகள் காது கேளாமை சுவையின்மை நோய்கள் வாய்ப்புண் நாக்குப்புண் மூக்குப்புண் தொண்டைப்புண் புண் குடற்புண் ஆசனப்புண் அக்கி தேமல் படை தோல் நோய்கள் உடல் உஷ்ணம் வெள்ளைப்படுதல் மூத்திரக்குழாயில் உண்டாகும் புண் மூத்திர எரிச்சல் கல்லடைப்பு சதையடைப்பு நீரடைப்பு பாத எரிச்சல் மூல எரிச்சல் உள்மூலம் சீல்மூலம் இரத்த மூலம் இரத்த பேதி பௌத்திரக்கட்டி சர்க்கரை நோய் இதய இதயநோய் மூட்டுவலி உடல் பலவீனம் உடல் பருமன் இரத்த கோளாறுகள் ஆண்களின் உயிரணு குறைபாடுகள் போன்ற அனைத்துக்கும் இறைவன் அருளிய அருமருந்தே கடுக்காய் இதை பற்றி சித்தர் கூறும் பாடல் காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உண்டால் விருந்தனும் பாலனாமே காலை வெறுமையிற்றில் இஞ்சி நண்பகல் சுக்கு இறைவில் கடுக்காய் என தொடர்ந்து ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வர கிழவனும் குமரனாகலாம் என்பதே இந்த பாடலின் கருத்தாகும் எனவே தொடர்ந்து கடுக்காயை இரவில் சாப்பிட்டு வர நோய்கள் நீங்கி இளமையோடு வாழலாம் கடுக்காய் வீடுகளில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொக்கிஷமாகும் நன்றி